நம்ம இன்னொரு ரெசிபியான எண்ணெய் கத்திரிக்காய் பண்ண போகிறோம். எண்ணெய் கத்திரிக்காய் வந்து நிறைய பேர் வீட்டில் செஞ்சுருப்பாங்க, நீங்களும் நிறைய பேர் சாப்பிட்ருப்பீங்க. ஆனால் இது வந்து கொஞ்சம் வித்தியாசமான முறை, ரொம்ப கிளாசிக்காக இருக்கும் இந்த எண்ணெய் கத்திரிக்காய். இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ஒரு ப்ரொசீஜரில் இப்போ வந்து பண்ண போகிறேன். இதுக்கு வந்து கொஞ்சம் ஐட்டம்ஸ் எல்லாம் ஜாஸ்தி தான் வேணும். இது வந்து பாருங்கள், எப்பயும் போல் வெங்காயம், தக்காளி, கொஞ்சம் கொத்தமல்லி, கருவேப்பிலை. இது வந்து கொப்பரை தேங்காய் துருவி வச்சுருக்கேன். இது வந்து எள்ளு, கடலக்கொட்டை, அப்புறம் புளித்தண்ணி, கொஞ்சம் ஜீரகத்தூள், சோம்பு, இது வந்து மிளகாத்தூள். இதெல்லாம் வந்து இதுவுமே வறுத்து, இதுவும் வறுத்துக்கணும், இதுவும் வறுத்துக்கணும். மூணுமே நம்ம வறுத்து பொடிச்சுக்கணும். கடலக்கொட்டை, எள்ளு, கொப்பரை தேங்காய். இதில் பாருங்கள், கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, தனியா, காஞ்ச மிளகாய், ஒரு பட்டை லவங்கம், ஒரு கொஞ்சமாக இவ்வளோ வெந்தயம். இதெல்லாம் தான் நம்ம வந்து வறுத்து பொடிச்சிக்க போகிறோம். இது தனியாக வறுத்து பொடிச்சிக்க போகிறோம், இதெல்லாம் தனியாக பொடிச்சிக்க போகிறோம். இதெல்லாம் நம்ம வதக்கிட்டு அதுக்கப்புறம் அரைச்சிக்க போகிறோம். கத்திரிக்காய் கட் பண்ணி வச்சுருக்கோம். அதாவது இப்படி இந்த மாதிரி கட் பண்ணிங்கன்னா, கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். இது வந்து இஞ்சி பூண்டு விழுதும் போட்டுக்கலாம். இல்லைன்னா கொஞ்சம் பூண்டு, ஒரு 4 பல் பூண்டு, ஒரு சின்ன பீஸ் இஞ்சி, அதையும் சேர்த்து வதக்கி கூட நம்ம அரைச்சிக்கலாம். இப்போ வந்து இது வந்து கத்திரிக்காய் கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். இது வந்து நம்ம பொதுவாக பின்னாடி பழந்து அந்த முழு கத்திரிக்காய் அப்படி போடுவோம். அப்படி போடும்போது என்ன ஆகுதுன்னா, சாப்பிட்றதுக்கு வந்து ஒரு 4 பேர் இருந்தாக்கா அது வந்து கொஞ்சம் இதாக இருக்குன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி பாதி பாதியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதுவுமே ரொம்ப இந்த ஒரு முறையில் செஞ்சு பார்த்தாங்கனாலும் ரொம்பவே நல்லாயிருக்கும் இது கூட. இப்போ வந்து நம்ம கொஞ்சம் நிறைய ஆயில் போட்டு ஒன்று பை ஒன்றா வதக்கி அரைச்சி, இது வந்து எண்ணெய் போடாமல் தான் வறுக்கணும். எள்ளு, கடலக்கொட்டை, தேங்காய் இதெல்லாம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இதை வறுத்துட்டு அரைச்சிட்டு நம்ம பார்க்கலாம். இது தனியாக வதக்கி அரைச்சிக்கலாம், இது தனியாக வறுத்து அரைச்சிக்கலாம், இது தனியாக இது பண்ணிவிட்டு நம்ம இப்போ எப்படி செய்யறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு ட்ரையாக கடலைக்கொட்டை வறுத்துக்கலாம். பட்டு பட்டுன்னு வெடிக்குது கொஞ்சம் நல்லா. பொதுவாக கடலைக்கொட்டை எந்த நிலக்கடலை எப்படி வறுக்கிறோமோ அந்த மாதிரி இது வறுத்துக்கலாம். இந்த மாதிரி தோல் பிரிஞ்சு வருது பார்த்தீங்களா, அது வரைக்கும் வறுத்துக்கலாம். பாருங்க வந்துருச்சு. அதான் கரெக்டு. இது நம்ம தொட்டோம்னாக்கா தோல் பிரிஞ்சு வரணும்.
அப்படி வந்துருச்சு. இந்த இது போதும். அடுத்தது கொஞ்சம் எள்ளு போட்டுக்கலாம். எள்ளை நம்ம இதுக்கு தகுந்த மாதிரி நம்ம கூட்டி குறைச்சி போட்டுக்கலாம். இது ஒரு 5 பேருக்கு தேவையான அளவு நான் பண்ணிகிட்ருக்கேன். நீங்கள் எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு கொஞ்சம் கம்மி ஜாஸ்தி பண்ணிக்கோங்க. இது வந்து ஒரு 5 பேர் சாப்பிட்லாம், அந்த அளவுக்கு பண்ணிகிட்ருக்கேன். எள்ளு, கடலை, நிலக்கடலை, இதை கொப்பரை தேங்காய் இதெல்லாம் போட்டு பண்ணும்போது அது டேஸ்ட்டு அப்படியே எக்ஸ்க்ளூசிவாக இருக்கும், சூப்பராக இருக்கும். எள்ளு படப்படான்னு பொரியுது. இந்த மாதிரி பொழிஞ்சு வரும்போது இது கூடயே வந்து நம்ம எள்ளு போதும், படபடபடான்னு பொரியுது. அப்போது கொப்பரை கூட போட்டுடலாம். கொஞ்சம் நல்லா சூடாகிற அளவுக்கு கொப்பரையை வறுத்துக்கிட்டாக்க போதும். கொப்பரை தேங்காவும் எள்ளு வறுத்தாச்சு. வந்து பொடி இந்த இதெல்லாம் பொருட்கள்லாம் பொடிக்கிறதுக்கு கொஞ்சம் எண்ணெய் வேணும். ஒரே ஒரு பாருங்க, கொஞ்சமே கொஞ்சம் ஒரு அரை ஸ்பூன் எண்ணெய் விட்ருக்கேன். இதெல்லாம் போட்டு பொடிச்சிக்கலாம். ஒரு ரெட்டாக ஆற அளவுக்கு வறுத்து இதையும் கொட்டிக்கலாம். கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு இந்த இதெல்லாம் இருந்தையும் நல்லா பாருங்கள் சவந்துருச்சு, நல்லா சோப்பாயிடுச்சு. இதை நம்ம தனியாக போட்டுட்டு ஒரே நிமிஷம் அடுத்து நெக்ஸ்ட்டு வெங்காயம், தக்காளி இதெல்லாம் பொரிச்சிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து கொஞ்சம் ஆயில் விட்டுக்கலாம். விட்டுட்டு கொஞ்சம் ஃபஸ்ட்டு 4 கருவேப்பிலை போட்டுட்டு வெங்காயம் போட்டுடலாம்.
இதெல்லாம் நம்ம அரைச்சிக்க போகிறோம். வெங்காயம் கொஞ்சம் வதக்கிட்டு அப்புறம் தக்காளி மட்டும் போட்டு வதக்கிக்குவோம். நம்ம இதெல்லாம் வேலைக்கு போகிறவங்களாம் இதெல்லாம் சண்டேஸில் செஞ்சால் நல்ல ஒரு திருப்தியாக சாப்பிட்லாம். இது கொஞ்சம் வேலைன்னா கூட கட் வெங்காயம் தக்காளிலாம் பொதுவாக எல்லாருமே எல்லா இதுக்கும் போடுறது தானே. எக்ஸ்ட்ராவாக கொஞ்சம் கொஞ்சம் எல்லாம் எடுத்து வச்சுட்டு பண்ணோம்னாக்கா நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் அப்படியே பண்ணிடலாம். வெங்காயம் வறுத்தது போதும். இப்போ தக்காளி போட்டுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சம் வெங்காயம் கொஞ்சம் தக்காளி நிறுத்தியிருக்கேன். அது வந்து நம்ம திரும்ப செய்யும் போது நம்ம ஆட் பண்ணிக்கலாம். சரிங்க, இது போதும் வறுத்தது. எண்ணெய் நல்லா ஒரு 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் போட்டிருக்கோம். எண்ணெய் கத்திரிக்காய் பண்ணுறதுக்கு இப்போ ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அரைக்கிறது இது வந்து எள், கடலக்கொட்டை, தேங்காய் இதெல்லாம் போட்டு அரைச்சி தனியாக வச்சுருக்கோம். அதே மாதிரி மசாலா ஐட்டம்ஸ் எல்லாமும் மசாலா ஐட்டம்ஸ் எல்லாம் மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கோம். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். ஒன் பை ஒன்னாக எல்லாத்தையும் போட்டு ஸ்டார்ட் பண்ணலாம். கத்திரிக்காய் போடலாம். இப்போ கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டுடலாம். இல்லை கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் நேரம் வதக்கி விட்டுட்டு வெங்காயம் அதுக்குள்ளே வதங்கிடும். இந்த கத்திரிக்காய் வதங்குறதுக்குள்ளார அப்படியே கொஞ்சம் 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 தான் நிறுத்தி வச்சுருக்கோம். அது ரெண்டையும் போட்டுடலாம். இப்போ நம்ம கொஞ்சம் இஞ்சி பூண்டு இது கூட, இதில் வந்து நம்ம பூண்டு இஞ்சி தனியாக போடுறதுனால இதில் கொஞ்சம் போட்டுக்கலாம். எல்லாம் எண்ணெயில் வதங்கிடும். இப்போ ஒரே ரெண்டே ரெண்டு நிமிஷம் நம்ம இதை மூடி வைக்கலாம். கொஞ்சம் எல்லாம் சேஞ்ச் ஆகிருக்கு. இப்போ கத்திரிக்காய் நல்லா இதெல்லாமே கொஞ்சம் எல்லாம் பாருங்க, நல்லா வாடி இருக்கு நல்லா. இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், கொஞ்சம் மிளகாத்தூள், கொஞ்சம் ஜீரகத்தூள், சோம்பு இதெல்லாம் போட்டு, எல்லாமே வெறும் எண்ணெய் தான், அதனால எல்லாமே ஃப்ரை ஆகிடும். இதில் கொஞ்சம் உப்பு கூட எல்லாம் போட்டுடலாம். இதில் இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுடலாம். கொஞ்சம் வதக்கிட்டு போட்டிருக்கிற அந்த மிளகாத்தூள் அதெல்லாம் அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிட்டு இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, இந்த மிளகாய், கொஞ்சம் வெந்தயம், அப்புறமா கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு எல்லாம் அரைச்சிருக்கோம். கொஞ்சம் ரொம்ப நைஸாக அரைக்காமல் கொஞ்சம் தத்தரன்னு அரைச்சிருக்கோம். இது வந்து இப்போ இதில் சேர்க்க போகிறோம். நம்ம அதில் ஃபில் பண்ணி கத்திரிக்காய்க்குள்ளே ஃபில் பண்ணாலும் அதை விட இது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நம்ம நாசிக்காக இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது. இப்போது இந்த மசாலாக்குள்ளேயே இது வந்து கத்திரிக்காய் ஒரு பாதி அளவுக்கு தான் வெந்திருக்கு. மீதி வந்து இப்போ வேகணும். இப்போ நம்ம என்ன பண்ணலாம், கொஞ்சம் ஒரு 10 மினிட்ஸாவது வந்து அது வேகணும். இப்போ நம்ம தட்டு போட்டு கொஞ்சம் ஒரு 10 மினிட்ஸ் விட்டுறலாம். கசூரி மேசி கொஞ்சம் பாருங்க, கொஞ்சம் லாஸ்ட்டில் கசூரி மேத்தி கொஞ்சம் போடலாம். அதுக்கப்புறம் பாருங்க, எள்ளு, நிலக்கடலை கொப்பரை வச்சுருக்கோம் இல்லைங்களா, அது போட்டுட்டு, அது போட்டதுக்கப்புறமா இன்னொரு கொஞ்ச நேரம் இருக்கணும். இது வந்து ஏற்கனவே வறுத்து பொடி பண்ணதுனால நம்ம லாஸ்ட்டில் போட்டால் கூட போதும். கத்திரிக்காய் நல்லா வெந்திருக்கு. ஆக்சுவலாக எண்ணெய் கத்திரிக்காய்ன்றது கொஞ்சம் கெட்டியாக தானே இருக்கணும். கொஞ்சம் இன்னொரு ரெண்டே ரெண்டு நிமிஷம் அந்த எள்ளு பொடியெல்லாம் போட்டிருக்கோம் இல்லைங்களா, 2 நிமிஷம் இருந்துட்டோம். இதோ சூப்பராக ரெடி ஆயிடுச்சு எண்ணெய் கத்திரிக்காய். நல்லா எண்ணெய் வந்து மேலே மதிக்கிட்டு இருக்கு பாருங்க. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது வந்து சர்விங் பவுல் போட்டு இப்போது கொஞ்சம் கொத்தமல்லி எல்லாம் ஆட் பண்ணிவிட்டு, கொத்தமல்லி ஆட் பண்ணால் தான் அந்த ஒரு முழுமை அடையுது ஒரு ரெசிபி. கத்திரிக்காய், எண்ணெய் கத்திரிக்காய் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. எண்ணெய் கத்திரிக்காய் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நம்ம நீங்கள் இந்த ப்ரொசீஜரில் செஞ்சு பார்த்து சாப்பிட்டு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள் முக்கியமாக. அதே மாதிரி பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். இன்னொரு ரெசிபியோட நம்ம திரும்பவும் பார்க்கலாம்.